அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு ஆன்லைன் கல்வி. கதையாசிரியர் எஸ் கண்ணன். கதைப்பதிவு செப்டம்பர் 14, 2020. லலிகம் தர்மபுரிக்கு அருகே மிக சிறிய கிராமம். காலை 6 மணிக்கு சரோஜா எழுந்து தூங்கிக் கொண்டிருந்த தன் குழந்தைகள் மணிமாறன் பொற்கொடியை எழுப்பிவிட்டாள். அடுத்து பல்லை தேய்த்து விட்டு வயதான மாமனார் மாமியாருக்கு காப்பி போட சமையல் அறைக்கு சென்றாள். கணவன் மாரிசாமியும் எழுந்து அனைவரின் படுக்கைகளையும் எடுத்து உதறி மடித்து வைத்தான். அந்த குடும்பம் சுறுசுறுப்பாக இயங்க தொடங்கியது. சரோஜா முககவசம் அணிந்து கொண்டு 6:30 மணி வாக்கில் கிளம்பி வீட்டு வேலையை செய்ய மதுரம் மாமி வீட்டிற்கு சென்றாள். அதிசயமாக இவளுக்காக மாமி திண்ணையிலே காத்திருந்தாள். அப்படியே நில்லு சரோஜா, இனி நீ நம்மாத்து வேலைக்கு வர வேண்டாம். ஊரெல்லாம் கொரோனா கொரோனான்னு ஒரே பயமா இருக்கு. அதெல்லாம் கொஞ்சப்புறம் நீ வேலைக்கு வந்தா போதும். இன்னைக்கு தேதி 20 தான். ஆனா இந்த மாசம் சம்பளம் மொத்தமாக 3000, இதா வாங்கிக்க. மாமி பணத்தை நீட்டினாள். சரோஜா இதை எதிர்பார்க்கவில்லை. என்ன மாமி இப்படி திடீர்னு? அவருக்கு தர்மபுரி அட்டை டப்பா கம்பெனில வேலை போயிடுச்சு மாமி. இப்ப 2 மாசமா வீட்டுல தான் இருக்காரு. உன் கஷ்டம் எனக்கு நன்னா புரியுதடி சரோஜா. அவரு நேத்து டிஷ்வாஷர் வாங்கிக்கிட்டு வந்தாரு. உனக்கே தெரியுமில்ல, நம்மாத்துல வாஷிங் மிஷின் ஏற்கனவே இருக்கு. ஆத்த மட்டும்தான் பெருக்கி துடைக்கணும். எனக்கு அது ரொம்ப கஷ்டம்தான். ஆனா கொரோனாவை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு சரோஜா. அவருக்கு வேணும்னா என்னோட ஆத்துக்காரர்கிட்ட சொல்லி அவர் வேலை செய்யற தர்மபுரி கலெக்டரேட்ல ஏதாவது வேலை கிடைக்குமான்னு பார்க்க சொல்றேன். இது தவிர மாசம் மாசம் உனக்கு ஒரு 1000 ரூபாய் பணம் தர முடியுமான்னு ஆத்துக்காரர்கிட்ட கேட்டு சொல்றேன். உங்க நல்ல மனசுக்கு ரொம்ப நன்றி மாமி. எப்ப வேணாலும் அப்ப சொல்லி அனுப்புங்க. வருத்தத்துடன் பணத்தை வாங்கி கொண்டு அங்கிருந்து வீட்டிற்கு திரும்பினாள். என்ன தாயி அதுக்குள்ள திரும்பி விட்டேன்? ஐயர் வீட்டுல யாரும் இல்லையா? சரோஜா நடந்ததை சொன்னாள். அந்த வீடே சோகத்தில் மூழ்கியது. இனிமே தன்னிடம் இருக்கும் சிறிய சொந்த நிலத்தில் பாடுபட வேண்டியதுதான் என்று மாரிசாமி நினைத்து கொண்டான். மாரிசாமிக்கு வாழ்க்கையின் ஒரே லட்சியம் தனியார் பள்ளியில் படிக்கும் மகன் மணிமாறனை நன்றாக படிக்க வைத்து அவன் IAS எழுதி தேர்வாகி கலெக்டர் ஆக்குவது. அதற்கு ஏதுவாக 9வது படிக்கும் மகன் படிப்பிலும் சரி விளையாட்டிலும் சரி எப்பொழுது முதலாவதாக தான் வருவான். மகள் பொற்கொடி அதே பள்ளியில் 7வது படித்துக் கொண்டிருக்கின்றாள். தனியார் பள்ளியின் ஹெட்மாஸ்டர் மாரிசாமியின் கனவை புரிந்து கொண்டு நன்கு படிக்கும் மணிமாறனை ஊக்குவித்தார். மணிமாறனிடம் அடிக்கடி கல்வி மட்டும்தான் நம்ம காப்பாற்றும், மற்ற எல்லாத்தையும் நம்மிடமிருந்து ஒருவன் அடித்து பிடுங்கி விட முடியும், கற்ற கல்வியை தவிர என்பார். நேர்மையான கனவுடன் அந்த ஏழை குடும்பம் உழன்று கொண்டிருந்தது. நல்ல வேளையாக மாரிசாமியின் வீடு சொந்த வீடு. அதனால் வாடகை செலவில்லை. ஒரே ஒரு பெட்ரூம், ஒரு சின்ன ஹால், கிச்சன், அவ்வளவுதான். வீட்டில் வெளியே பாத்ரூமும் கழிப்பறையும் தனியாக இருந்தது. பெட்ரூமில் மாரிசாமியின் வயதான அம்மா அப்பா என வீட்டில் மொத்தம் 6 பேர். குழந்தைகள் பெரும்பாலும் வீட்டிற்கு வெளியே உள்ள புளிய மரத்தடி அல்லது வேப்ப மரத்தடியில்தான் உட்கார்ந்து கொண்டு படிப்பார்கள். மாரிசாமிக்கு மட்டும் என ஒரு சாதாரண மொபைல் போன் இருக்கிறது. அதில் தான் எல்லோரும் பேசிக்கொள்வார்கள். ரொம்ப சிக்கனமாக சரோஜா தன் குடும்பத்தை திறம்பட நடத்தி வந்தாள். அப்போதுதான் கடந்த மார்ச் மாசம் இறுதியில் லாக்டவுன் ஆரம்பிச்சது. மாரிசாமி வேலைக்கு செல்வது நின்று போனது. அவனுக்கு வந்து கொண்டிருந்த மாத சம்பளமும் நின்று போனது. தற்போது சரோஜாவும் வேலை இழந்து நிற்கின்றாள். சரோஜா கட்டும் செட்டுமாக குடும்பத்தை நடத்தி சென்றதால் தான் கையில் 30,000 சேமிப்பு தொகை இருந்தது. இந்த நிலையில்தான் பள்ளியின் ஹெட்மாஸ்டர் மாரிசாமிக்கு மொபைலில் போன் செய்து தன்னை நேரில் வந்து பார்க்க சொன்னார். ஒருவேளை ஸ்கூல் பீஸ் கட்ட சொல்வாரோ என்ற கையில் இருந்த சேமிப்பு 30,000 எடுத்துக்கொண்டு கிளம்பினான். டவுன் பஸ் வசதிகள் நின்று போனதால் தன் சைக்கிளை எடுத்துக்கொண்டு தர்மபுரி சென்று ஹெட்மாஸ்டரை போய் பார்த்தான். வா மாரி, உட்காரு. கொரோனாவினால நம்ம பள்ளி இப்போதைக்கு திறக்காது. எப்போது திறக்குமோ அதுவும் தெரியாது. அதற்காக குழந்தைகளின் படிப்பை வீணாக்கி விடுவோமா என்ன? இன்னும் 10 நாள்ல ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பித்து விடுவோம். உங்ககிட்ட ஸ்மார்ட் போன் கிடையாது என்பது எனக்கு தெரியும். நீ உடனே மணிமாறனுக்கு பொற்கொடிக்கும் 2 ஸ்மார்ட் போன் வாங்கணும். இல்லைன்னா 2 லேப்டாப்புகள் வாங்கணும். ஆனா அதுக்கு ரொம்ப செலவாகும். ஸ்மார்ட் போனுனா என்னங்க ஐயா? அதுல நிறைய ஆப்கள் ஏத்திக்கலாம், வீடியோ கம்யூனிகேஷன் கிடைக்கும், வசதிகள் அதிகம். குறிப்பாக உன் குழந்தைகளின் கல்விக்கு அவசியம் தேவைப்படும். அப்படியா? ஒரு போனுக்கு எவ்வளோ செலவாகும்? 10,000 இருந்து 12,000 வரை ஆகும். 2 பேருக்கு சேர்த்து ஒரு போன் வாங்கினா போதுமா? அப்படி இல்லை மாறி, 2 பேரும் வேறு வேறு வகுப்புகள். டீச்சர்ஸ் விருப்பம்படி விருப்பப்பட்ட நேரத்தில் கிளாஸ்கள் எடுப்பாங்க. அதனால் டைமிங் ஒத்து வராது. தனித்தனியே 2 போன்கள் கண்டிப்பாக வேண்டும். அவ்வளோ பணம் செலவாகும். உனக்கு ஏதாவது பணம் உதவி வேண்டும்னா தனிப்பட்ட முறையில் நான் உனக்கு உதவ தயார் மாறி. ஏன்னா மணிமாறன் நம்ம பள்ளியில் சிறந்த மாணவன். அவனோட கல்வியும் உன்னோட கனவும் எனக்கு மிக முக்கியம். மிக்க நன்றி ஐயா. என்னிடம் இப்பவே 30,000 இருக்கு. ஓ குட். அப்புறம் ஆன்லைன் வகுப்புகளில் பங்கேற்பதற்காக ஸ்மார்ட் போன்கள் மட்டும் இருந்தால் போதாது. உன் வீட்டில் மிக வேகமாக இன்டர்நெட் இணைப்பும் தேவைப்படும். அதனால் உன் வீட்டில் வைபை வசதி இருக்கா? அப்படின்னா அதாவது அலைக்கற்றை வசதி. சரி, வீட்டில் BSNL phone இருந்தா அதிலே வைஃபை எனேபிள் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தர்மபுரியிலே BSNL ஆபீஸுக்கு போய் நெட்டு கனெக்ஷன் மட்டும் வாங்கிக்கலாம்.
இவ்வளோ தூரம் வந்திருக்கே மாரி, இப்பவே அந்த ஆபீஸுக்கு போய் குழந்தை கல்வி காரணம்னு சொல்லி சீக்கிரம் நெட்டு வாங்கி இணைப்பு தர சொல்லு, சரியா? மாரி உடனே கிளம்பினான். BSNL போய் பணம் செலுத்தி அப்ளை செய்தான். கனெக்ஷன் தர ஒரு வாரம் ஆகும் என்றார்கள். அப்புறம் 2 நல்ல ஸ்மார்ட் போன்கள் வாங்கி கொண்டு சைக்கிளில் வீடு திரும்பினான். அவனுக்கு இந்த ஸ்மார்ட் போன்கள், ரவுட்டர், இன்டர்நெட் வசதியெல்லாம் புதிதாகவும் மலைப்பாகவும் இருந்தது. எனினும் எவ்வளவு பணம் செலவானாலும் சரி, குழந்தைகள் கல்விதான் முக்கியம் என்று சமாதானம் அடைந்தான். வீட்டை அடைந்து மிச்சமிருந்த 8000 பணத்தை சரோஜாவிடம் கொடுத்தான். இத பத்திரமா வச்சிக்க தாயி, இன்னமும் நான் ஸ்கூல் ஃபீஸ் கட்டல, நமக்கு இப்ப வேலையும் இல்லை, நாம எப்படி சமாளிக்க போறோமோ, எனக்கு மலைப்பா இருக்கு தாயி. BSNL connection சீக்கிரம் கிடைத்தது. குழந்தைகளின் கல்வி ஆரம்பமானது. ஆசிரியர்கள் ஸ்மார்ட் போனில் வகுப்புகள் எடுத்தார்கள். ஒரே நேரத்தில் இருவருக்கும் வகுப்புகள் இருந்தால் மணிமாறன் பெட்ரூமிலும் பொற்கொடி சின்ன ஹாலிலும் சிரமப்பட்டனர். இதில் மிகப்பெரிய கொடுமை என்னவென்றால், வகுப்பு நடக்கும்போது மாரிச்சாமியின் வயதான பெற்றோர்கள் இருமவோ தும்மவோ முடியாமல் அவதிப்பட்டனர். அதைவிட கொடுமை, ஸ்மார்ட் போன் கனெக்ஷன் சரியாக இயங்காமல் அடிக்கடி துண்டிக்கப்பட்டது. லலிகத்தை சுற்றி மலை இருப்பதால் அப்படித்தான் இருக்கும் என்றார்கள். குழந்தைகளின் படிப்பு அடிக்கடி தடைப்பட்டது. இதற்காக மலையை வெட்ட முடியுமா? இல்லை வேறு வீடுதான் மாற்றி செல்ல முடியுமா? அன்று காலை குழந்தைகள் கனெக்ஷன் கிடைக்காமல் அவதிப்பட்ட போது மாரிச்சாமி பயங்கரமாக கடுப்பாகிவிட்டான். கோபத்தில் மணிமாறனின் போனை பிடுங்கி சுவற்றில் ஓங்கி அடித்தான். அது உடைந்து சிதறியது. இனிமே நீ ஒன்னும் படிச்சு கிளிக்க வேணாம் மணிமாறா, என் கூட வயல்ல வந்து வேலை செய். பொற்கொடி அம்மாவுக்கு உதவியா வீட்டுல இருப்பா. கொரோனா முடிஞ்சப்புறம் முடிஞ்சா அடுத்த வருஷம் உன் படிப்பை தொடரலாம்.